தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெற்றோருக்கு பணம் கொடுத்தாலுமே கவனிக்க முடியவில்லை, பாவம் சேருமா அப்படின்னா கண்டிப்பாக சேருங்க. பெற்றோரை யார் ஒருத்தர் புறக்கணிக்கிறாங்களோ உங்களுக்கு அந்த நிலைமைகள் வர்றதுக்கு ரொம்ப தூரம் இல்லைங்க. பெற்றோரை கவனிக்கப்படாமல் இருந்தால் புறக்கணிப்பதும் மகா பாவங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பாவத்துக்கெல்லாம் வந்து இதை பரிகாரமே கிடையாதுங்க. புரியுதுங்களா? அதனால் எக்காரணத்து கொண்டும் அவங்க நம்ம கூட எத்தனை வருஷம் இருக்க போகிறாங்க, அதை நினச்சி செய்யுங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்க. மறுபடியும் அப்படி ஒரு உறவு நம்ம வேணால் வாங்கிட்டா வர முடியும். நீங்கள் எப்படி இருக்கணும், எப்படி வாழணும் அப்படின்னு ஒரு பெற்றவங்க எவ்வளோ ஆசை ஆசையாக உங்களை வளர்த்திருப்பாங்க, ஆளாக இருப்பாங்க. அவங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம், அன்பாக பேசணும், அன்பாக நடந்துக்கணும்னு தான் ஒழிய, அதை விட்டு போட்டு எனக்கு சம்பாரித்து கொடுக்கணும், துணிமணி எடுத்து கொடுக்கணும், கார் பங்களா எடுத்து கொடுக்கணும், என்னை வாழ வைக்கணும் அப்படின்னு எந்த பெற்றோர்களுமே பிள்ளைகளை நினைக்கிறது இல்லைங்க. அதை புரிஞ்சுக்கோணுங்க. இன்றைக்கி ஒரு கேவலமாக ட்ரீட் பண்ணுறீங்க. நான் எல்லாத்தையும் சொல்லலைங்க, ஒரு சிலர் அது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க திருந்தணுன்றக்காண்டி நான் சொல்லிட்டு இருக்கேனுங்க. கண்டிப்பாக அதுக்குண்டான பாவ பலன்களை உங்கள் கணக்கில் எழுத போடுங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால் அதெல்லாம் பண்ண வேண்டாங்க. பாவம் புண்ணியங்களை சேருங்க, நல்லா இருப்பீங்க. சரிங்களா? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.